திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் அடுத்த ஆதியூர் பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறை சார்பில் பள்ளி வாகனங்கள் வருடாந்திர ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் திருப்பத்தூர் மாவட்டத்தில் சுமார் 559 தனியார் பள்ளிகள், திருப்பத்தூர் மற்றும் வாணியம்பாடி வட்டார போக்குவரத்து அலுவலகத்திற்கு உட்பட்ட அனைத்து வாகனங்களும் இந்த ஆண்டு ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டது. அதில் வாகனங்கள் மஞ்சள் நிறத்தில் பெயிண்ட் அடிக்கப்பட்டுள்ளதா, பள்ளி முத்திரை பதிக்கப்பட்டுள்ளதா, கிரில் சரியாக இருக்கின்றதா, அவசர வழி முறைப்படி இருக்கின்றதா, தீயணைப்பு கருவி காலாவதியாகாமல் இருக்கின்றதா, முதல் உதவி பெட்டி வாகனத்தில் இருக்கின்றதா போன்ற பல்வேறு ஆய்வுகள் திருப்பத்தூர் மாவட்ட கலெக்டர் தர்ப்பகராஜ் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது பள்ளியின் வாகனத்தின் பின்புறம் பள்ளியின் விளம்பர பலகை இருந்ததால் உடனடியாக அப்புறப்படுத்த வேண்டும். இப்படி விளம்பரம் இருந்தால் ஓட்டுநர் எப்படி சரியாக வாகனத்தை இயக்க முடியும், இதனால் விபத்துக்கள் நேரிடும் வாய்ப்புள்ளது என பள்ளியின் தாளாளரை அழைத்து டோஸ் விட்ட கலெக்டர். இதன் காரணமாக பள்ளியின் வாகன ஓட்டுநர்கள் கைத்தட்டி கலெக்டரை ஆரவாரப்படுத்தினர். மேலும் பள்ளி வாகனத்தின் பின்புறம் இருக்கும் விளம்பர பதாகையை எடுத்துவிட்டு எனக்கு புகைப்படம் அனுப்ப வேண்டும் என மாவட்ட கலெக்டர் உத்தரவிட்டார். உடன் இந்த ஆய்வின் போது திருப்பத்தூர் வருவாய் கோட்டாட்சியர் ராஜசேகர், வட்டார போக்குவரத்து அலுவலர் காளியப்பன், போக்குவரத்து ஆய்வாளர் விஜயகுமார், தீயணைப்புத்துறை நிலைய அலுவலர் முருகன், தனியார் பள்ளி ஓட்டுநர் என பலர் கலந்து கொண்டனர்.
அதாவது ஃப்ளேம் எந்த பக்கம் வருதுன்னா நீங்கள் அந்த பக்கம் போகணும், அந்த பக்கம் போகணும். அப்படி போடுங்க, எல்லாம் கப்புன்னு போடணும். இந்த பக்கம் ஓரமாக வந்து மூஞ்சி தான் அந்த பக்கம் எடுக்கக்கூடாது. இப்படி இப்படி எடுத்துட்டோம்னா என்ன ஆகும்? அது பாட்டுக்கு நமக்கு இல்லை இல்லை நெருப்பு வந்துச்சுன்னா நம்ம மூஞ்சி அடிச்சிடும். அதே போல் வந்து நம்ம எஸ்யூ சொல்ல எப்படி நாம் போட போகிறோம்னு சொல்லிட்டு இது லாஸ்ட்டாக போட போகிறோம். அது வந்து பவுடர் டைப் பண்ணுறதுனால ஏபிசி பவுடர் வரும். CO2 ஒன்று இது வந்து CO2. இங்கே பாருங்க, வெறும் கேஸ் மட்டும் தான், கார்பன் டை ஆக்சைடு தான், கார்பன் டை ஆக்சைடு தான் இருக்கும். இது நம்ம வந்து எல்பிஜி கேஸ் மாதிரி, இது வந்து காஸ்ட்லி. நம்ம வந்து எல்லாம் மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் இதுதான் இருக்கிறோம். நம்ம பவுடர் டைப் வச்சிடறாங்க. இது நம்ம எல்பிஜி மாதிரி தேவையான அளவுக்கு வந்து யூஸ் பண்ணிட்டு தேவையான அளவுக்கு க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சேஃப்டி பண்ணி எடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து இந்த கன்னை பிடிக்கிற கையில், அவ்வளோதான். இது என்னன்னா கேஸ்.